அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் சேவலுக்கான விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோங்க. முதலாவது பார்த்துட்டு இருக்கிறது மயிலுங்க. ஒரு 11 மாதம் வயசு இருக்குங்க. எல்லாத்துக்கும் ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்க. குருவிப்பூ கருங்கால் மயிலுங்க. ஒரு 3.5 கிலோலேருந்து 3.75 கிலோ உடம்பு தரத்தில் இருக்குதுங்க. ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்க. இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா 6000 ரூபா வருதுங்க. பக்காவான கண்டிஷனில் நல்லா இடுப்புக்கு மேலே நல்லா வசந்து அடிக்கக்கூடிய, நல்லா வலுவாக அடிக்கக்கூடிய சேவலுங்க. இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா 6000 ரூபா வருதுங்க. அடுத்து பார்க்க போகிறதும் மயில் தாங்க. இது ஒரு 9 மாதம் இருக்கக்கூடிய பட்டாங்க. இதுவும் குறிப்பூவில் கருங்கால் மயிலுங்க. இது இன்னும் முகையிலைங்க. 1 2ஓட தான் இப்போ தான் முகையறக்க ஆரம்பிக்கிறாங்க. தனியாக கட்டுத்தார போட்டோம்னா ரெடி ஆகிக்குங்க. இதனுடைய விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 3500 ரூபா வருதுங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ பார்க்குறது கருமயிலுங்க. குருவி பூவில் நல்லா அழகான ஒரு இப்போவே ஒரு 3.25லேருந்து 3.5 கிலோ உடம்பு தரத்தில் இருக்கக்கூடிய 9 மாதம் பட்டாங்க. அருமையான லட்சணத்தில் இருக்கக்கூடிய சேவலுங்க. இதனுடைய விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 4500 ரூபா வருதுங்க. அடுத்து பார்க்க போகிறது சந்தன பூதின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஒரு சில பேர் மயில் பூதின்னு சொல்லக்கூடிய பூதிங்க. குருவி பூவில் நல்ல அழகான சேவலுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 11 மாதத்துலேருந்து 12 மாதத்துக்குள்ளே தான் இருக்குங்க. இது எல்லாத்துக்கும் ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்க. ரெடி டு மேட்சுன்னு சொல்லுவாங்க. எல்லாமே தரத்தில் நல்லா பழக்கி சண்டை பழக்கி வச்சுருக்குறேங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6000 ரூபா சொல்லுதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இப்போ பார்க்கறது பார்த்தீங்கன்னா செங்கருப்புன்னு சொல்லுவாங்க. குருவி போல் வெடிவாளுங்க. ஒரு சில வால் மட்டும் வெடிவாள் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பச்சைக்காலுங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ தான் ட்ரைனிங் கொடுத்துட்டுருக்குறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இதுக்கு ஒரு 10 மாதம்தான் வயது இருக்குங்க. இன்னும் மஞ்சள் கொழுப்பே மாறாமல் இருக்குது. இதோட விற்பனை விலை 4000 ரூபா வருதுங்க. அருமையான சேவலுங்க. ஒரு வால் மட்டும் வெடிவால் இருக்குங்க. மற்றபடி சேவலால் அழகுலையுமே லட்சணத்துலேயும் அருமையாக இருக்குங்க. குருவி போல் ஒரு 3.5 கிலோ உடம்பு இருக்குங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து பார்க்க போகிறது குருவி பூவில் கொக்கு வெள்ளைங்க. இது வந்துட்டு பச்சைக்காலுங்க. சாணி பச்சைக்காலுன்னு சொல்லுவாங்க. பச்சைக்காலுங்க. இதுக்கு ஒரு 10 மாதம் வயசு இருக்குங்க. ஒரு 3.25 டு 3.5 கிலோ உடம்பு தரத்தில் இருக்குதுங்க. இதுக்கு இப்போ தான் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இதனுடைய விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 5000 ரூபா வருதுங்க. கோழி நல்ல சண்டையில் அருமையான பார்க்குறக்கே ஒரு அழகான சேவலாக தெரியுங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். கொஞ்சம் ஆள் மிரளியாக இருக்குது. அதனால் ஒரு இடத்துல நிற்காம ஆடிட்டே இருக்குதுங்க. சேவலில் சண்டைக்கு அருமையான சேவலுங்க. இப்போ தான் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இப்போ அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வள்ளுவருங்க. ஒரு சில பேர் மயில் வள்ளுவர்னு சொல்லுவாங்க. மஞ்சக்கால் மஞ்சள் மூக்குங்க. 3.5 கிலோ உடம்பு தரம் இருக்குங்க. இதுக்கு பார்த்திங்கனாலும் ஒரு 10 to 11 மாதம் வயசு இருக்குங்க. அருமையான சண்டையில் சேவலை அருமையாக ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க வந்து நேரில் பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகலாங்க. இல்லைன்னா நம்ம தொடர்பு எண்ணுக்கு கூப்பிட்டு வேணுங்கிற டீட்டெயில்ஸ் கூட வாங்கிக்கலாங்க. இதனுடைய விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 5000 ரூபா வருதுங்க. சேவல் நல்ல அழகான ஒரு 3.5 கிலோ உடம்பு தரத்தில் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஈயக்காலில் கொக்கு வெள்ளைங்க. ஒரு 8 to 9 மாதம் வயசு தான் இருக்குங்க. பட்டா இப்போ தான் 1 2ஓட முகையறுக்க ஆரம்பிக்கிறாங்க. குருவி பூவுங்க இதுவுமே. இதனுடைய ஒரு உடம்பு தரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3.25 to 3, 3 3.25 அந்த ரேஞ்சில் தான் இருக்குதுங்க. இப்போ தான் உடம்பு பிடிக்க ஆரம்பிக்குது. கட்டுத்தர போட்டிருக்குறேங்க. இதனுடைய விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 5000 ரூபா வருங்க. நல்ல லைனேஜில் இருக்கக்கூடிய பட்டாங்க. நிறையா பேர் கேட்டுருக்குறீங்க பட்டா வேணும்ன்ட்டு. அவங்களுக்காகத்தான் இந்த விற்பனை பதிவுங்க. அதேமாதிரி நம்ம சேனல் நிறையா பேர் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. மேலே ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றிங்க. வணக்கம்ங்க.